இந்த உலகம் என்பது எப்படின்னா மிகவும் ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம். ஆண்டவர் நம்ம கொடுத்த பெரிய ஆசீர்வாதம். அதை பிசாசு நம்ம அனுபவிக்க கூடாது என்பதற்காக என்ன பண்ணிட்டான்னா, அவனுடைய பொய்கள் எல்லாவற்றையும் என்ன பண்ணி திணிச்சு, அவனுடைய பொய்கள் எல்லாம் திணிச்சு இந்த உலகத்தை நம்ம வெறுக்கும்படிக்கு என்ன பண்ணிருக்கிறான், வச்சிருக்கிறான். ஆதாம ஏமாத்தினவன் ஆதாமின் சந்ததி என்ன பண்ணிட்டு ஏமாத்திட்டான் இயேசு கிறிஸ்து வந்த பிறகு கூட. ஆனா இதெல்லாம் வந்து ஒரு பெரிய வந்து எப்படி சொல்றதுன்னா, ஒரு பெரிய ஒரு தடையா அப்படி கேட்டா பெரிய தடை கிடையாது. இது ஒரு பெரிய தடையான்னு கேட்டா இது ஒரு பெரிய தடை கிடையாது. இந்த உலகத்துல நம்ம வந்து பிசாசு பொய் சொல்லி வச்சிருக்கிறான், இந்த உலகத்தின் காரியங்களை சரியான முறையில் நம்ம ஆண்டு கொள்ள முடியல, அதை சரியான முறையில நம்மளால என்ன பண்ண முடியல, ஹேண்டில் செய்ய முடியல, அனுபவிக்க முடியல. இது வந்து ஒரு பெரிய ஒரு தடையான்னு கேட்டா பெரிய தடை கிடையாது. இந்த பெரிய தடை என்ன பண்ணிட்டாரா இயேசு என்ன பண்ணிட்டாரு, உடைச்சு போட்டார். அதை சரியா புரிஞ்சுக்கிட்டா ஈஸியா என்ன பண்ண விடுதலை இல்லை. உலகத்தினுடைய ஆசீர்வாதம் என்பது ஆண்டவர் நம்ம கொடுத்த மிகப்பெரிய ஒரு கிஃப்ட். உலகத்தினுடைய ஸ்ட்ரக்சரை ஆண்டவர் நம்ம கொடுத்த பெரிய கிஃப்ட். இந்த பூமி ஆண்டவர் நம்ம கொடுத்த மிகப்பெரிய கிஃப்ட். ஆனா இதை புரிந்து கொள்ளாம தான் என்ன அப்படின்னா, மதவாதிகள் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, நமக்கு எதுக்கு பூமி, நம்ம போவோம் பரலோகத்துக்கு அப்படின்னா. ஏன் அப்படின்னா, இந்த பூமி மேல உண்டான பொல்லாத கலாச்சாரம், இந்த பூமி மேல உண்டான ஆதாமின் கலாச்சாரம் தான் அப்படி சிந்திக்க பண்ணுது நம்மள. ஏன் அப்படி சிந்திக்க பண்ணுது? இந்த பூமி எதுக்கு எதுக்கு சார் 60 வருஷம் 70 வருஷம் அப்படின்றான் அப்படின்னா, அந்த ஆதாமின் பொல்லாத கலாச்சாரத்தை பிசாசு ஆதாமனை பயன்படுத்தினா. நல்லா புரிஞ்சுக்கணும், பிசாசுக்கு தனித்துவம் கிடையாது. பிசாசுக்கு தனித்துவம் கிடையாது. அந்த அந்த கிரியேட்டிவிட்டி, அதை உருவாக்கக்கூடிய தன்மை பிசாசு கிடையாது. அழிக்கிறது தான் அவனோட வேலை. அவனுக்கு உருவாக்க தெரியாது, பிசாசுக்கு உடைக்க தெரியும். ஒரு காரியத்தை அழிக்க தெரியும், உடைக்க தெரியும். இப்படிதான் அவன் போவான் தவிர உருவாக்க தெரியும். ஆதாமுக்குள்ளதான் அந்த உருவாக்கக்கூடிய காரியம் இருக்கு. அப்போ எந்தெந்த விஷயம்லாம் வந்து தேவன் ஏற்படுத்த வேண்டும் என்று நினைச்சாரோ அது எல்லாமே தீமைக்கு ஏதோ ஏற்பட்டிருக்கு பாருங்க. இந்த உலகத்துல எவ்வளவுலாம் இருக்கு எல்லாமே எல்லாமே நன்மை தான். ஏன்னா மனுஷனையும் ஆண்டவர் சேர்த்து தான் என்ன பண்றாரு, உண்டாக்கி எல்லாம் நன்மைன்னு பாக்குறாரு. வசனம் தெளிவா சொல்லுது, உண்டானது ஒன்றும் அவரே அல்லாமல் உண்டாகவில்லை. அப்ப கடவுளுக்குள்ள ஒரு தீமை கிடையாது, கடவுளுக்குள்ள ஒரு தீமை கிடையாது. அப்ப தீமை என்பது இந்த பூமியில வந்து பரவச்சு சொன்னா எப்படின்னா, எது எதெல்லாம் தேவன் நன்மையாக கண்டாரோ அது எல்லாமே உருவாக்கப்பட்டதான்னு கேட்டா உருவாக்கப்பட்டுச்சு. ஆனா அது ஆதாமுக்கு பிசாசினுடைய சிநேகத்தினால உண்டான தீமை வந்து என்ன பண்றது, கெடுத்து போட்டு அதை தீமைக்கு ஏதோ மாச்சிச்சு. ஒண்ணுமே ஒரு சின்ன கத்தி, ஆண்டவருடைய அறிவு இது. ஒரு சின்ன கத்தி என்பது ஆண்டவருடைய அறிவு. அந்த ஆண்டவருடைய அறிவை தீமைக்கு எதுவா என்ன பண்றது, அந்த படைப்பை, அதாவது அந்த படைப்பை தீமைக்கு ஏதோ பயன்படுத்துதான் கரெக்ட். ஒரு படைப்பு என்பது தேவனுடைய படைப்பு தான்.
படைப்பு என்பது எல்லாம் தேவனுடைய படைப்பு. ஏன் அப்படின்னா மனுஷன் தான் உண்டாக்கியிருக்கு எல்லாமே. மனுஷனுக்கு அறிவு கொடுத்தது யாரு? கடவுள். நன்மை தீமை அறியத்தக்க அறிவு யார் கொடுத்தது? கடவுள் கொடுத்தாரு. அதை என்ன சொன்னாரு? நீ பயன்படுத்தாத, அதை நான் பயன்படுத்துறேன், என்கிட்ட கொடுன்னாரு. ஏன்னா அதை எப்படி பயன்படுத்தணும் சொல்லிட்டு அவருக்கு நல்லா தெளிவா தெரியும். மனுஷனுக்கு அதை எப்படி பயன்படுத்தணும் தெரியல. அதைத்தான் பிசாசு எப்படியாவது மனுஷனுக்கும் கடவுளுக்கும் மத்தியில ஒரு பிளவு உண்டாக்கணும்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்றான்னா அதை பயன்படுத்த சொல்றான். அந்த ஆண்டவர் கொடுத்த சுயாதீனம். இப்போ நான் என்றது எங்க வந்ததுன்னா அவன் அந்த கனியை புசிச்சவனா தான் வந்தது. தேவன் அந்த இடத்துல இல்ல. நான் என்பது வந்தது, தேவன் இல்லை. தேவனோடு கூட உறவு அவனுக்கு அடிபட்ட உடனே அவன் வாழ்க்கையில பாருங்க ஒரு வெறுமை வந்துச்சு. இதுல அப்ப இதுல இருந்து அப்படியே நம்ம திருப்பி போட்டு பார்த்தாங்க ஈஸியா கண்டுபிடிச்சாங்க. பூமியில இருக்கக்கூடிய ஆசீர்வாதங்கள் எல்லாமே நன்மைக்கு ஏதுவாய் தேவன் உண்டாக்குனது எல்லாமே அது தீமைக்கு ஏதுவா என்ன பண்ணிட்டான்? பிசாசு வழிவகை செஞ்சிட்டான் ஆதாமை கொண்டு. இதை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த உலகத்தை என்ன பண்ணலாம்னா அந்த தீமையில இருந்து விலக்கி எவைகளெல்லாம் கெடுக்கப்பட்டதோ எவைகளெல்லாம் தீமையின் வழியா போச்சு அது எல்லாத்தையும் திருப்பி நம்ம என்ன பண்ணலாம், திருப்பி கொள்ளலாம். ரெஸ்டோரேஷன். இயேசு அதான் செய்தார், மீட்டு கொடுத்தார். எல்லாமே என்ன பண்ணாரு? சிலுவையில மீட்டு கொடுத்தார். இந்த உலகம் என்பது ஒரு இன்பமான ஒன்று. கடவுள் நமக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு பரிசு. எவ்வளவு அழகா ஏதேன்ல வந்து அவர் மனுஷனை உண்டாக்கி அவனுக்கு எல்லா ட்ரைனிங்கும் கொடுத்து பூமியை அவன் உருவாக்கணும்னு சொல்லிட்டு வச்சாரு. எவ்வளவு ஒரு நல்ல கடவுள்.